திருடர்கள் இந்தியாவுல இவ்ளோ ஸ்மார்ட்டா திருடுவாங்களா அப்படின்னு அதிர்ச்சியா இருக்கு. இப்படியெல்லாம் கூட நடக்குமான்னு தோணுது. இந்த வீடியோ முழுசா பார்த்தா உங்களுக்கே புரியும். டெல்லி, மும்பை, ஏன் நம்ம சென்னை அப்படின்னு அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சிகள் உங்களுக்காக இருக்கு. இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போது, சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ரெண்டு நபர்கள் ஒரு முதியவர்கிட்ட பேச்சு கொடுக்கறாங்க. அதன் பின்பு என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த முதியவர்கிட்ட ஏதோ கேக்குற மாதிரி பேச்சு கொடுத்துக்கிட்டே கல்லாப்பெட்டியிலிருந்து ஒரு கட்டை எடுத்துடுறாங்க. ஆமாங்க, பணக்கட்டு தான். திருநங்கைகள் எப்போதும் காசு கேட்டுட்டு வருவாங்க. ஆனா திருடுவாங்கன்னு நம்ம ஒருபோதும் நினைக்க மாட்டோம். ஆனா இந்த வீடியோல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாருங்க. இது போல சம்பவங்கள் எல்லாம் டெல்லி, மும்பை போன்ற நகரங்கள்ல ரொம்பவே அதிகமா நடக்குது. நீங்க குழந்தைகளோட ட்ரெயின்ல டிராவல் பண்றவரா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக. ட்ரெயின் கிடைக்காதனால ஒரு பெண்மணி குழந்தையோட பிளாட்ஃபார்ம்லயே தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு நடந்ததை பாருங்க. அவங்க தூங்குற நேரத்துல இந்த பெண்மணி வந்து அவங்களோட குழந்தைய அழகா தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த வீடியோ ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்துனுச்சு. குழந்தைய தூக்கிட்டு போனது கூட தெரியாம அந்த பெண்மணி தூங்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோவும் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வீடியோ தான். இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாருங்க. ட்ரெயின் பாலத்து மேல போயிட்டு இருக்கு. அப்போ இவர் தன் உயிரை பணைய வச்சு அந்த செல்போனை பிடுங்க பாக்குறாரு. கொஞ்சம் தவறுனா கூட இவர் உயிரே போயிடும். இந்த நபரு ரொம்ப டீசெண்டா இருக்காரு, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். ஆனா என்ன பண்றாருன்னு பாருங்க. இவர் திருடுவாரு அப்படின்னு நீங்க நினைக்க கூட மாட்டீங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த செல்போனை அப்படியே தூக்கிட்டு போயிடுறாரு. அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. இந்த பையன் ஓடுற ட்ரெயின்ல என்ன பண்றான்னு பாருங்க. தான் உயிரை பணைய வச்சு அந்த பெண்மணிய கீழே இழுக்கிறான். இந்த நபர் மட்டும் இல்லனா அந்த பெண்மணி கீழே விழுந்திருப்பாங்க.
இந்த வீடியோ பாருங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம் டெல்லி, மும்பை போன்ற நகரங்கள்ல ரொம்ப அதிகமாவே நடக்குது. 5 பேர் ஒரு கூட்டமா கூடிக்கிறாங்க. டிராபிக்ல அவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. டிராபிக்ல வண்டி மாட்டிக்கிட்டா அவங்களோட பேக்ல இருந்து நைஸா ஆட்டைய போட்டுறாங்க. செல்போன், லேப்டாப் போன்ற பொருட்களை எல்லாம் இவங்க ஈஸியா எடுத்துருவாங்களாம். இப்படிலாம் திருடி சாப்பிடணும்னு எப்படிதான் மனசு வருதோன்னு தெரியல. இந்த பெண்மணிகள் எல்லாம் இரவானோன தூங்க வராங்கன்னு தானே நினைக்கிறீங்க. ஆனா நீங்க நினைக்கிறது தப்பு. இவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க, ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கும். துணியை வச்சு மறைச்சுக்கிட்டு ஏதோ பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? இவங்களோட ஒரு ஆளு ஏற்கனவே இரவுல கடைக்குள்ள புகுந்துடுறாங்க. அவங்க கல்லாவில இருந்து பணத்தெல்லாம் திருடி சட்ரஸ் வழியா கொடுக்கறாங்க. ஏன் சட்ரஸ் வழியா கூட புகுந்து வெளியில வந்துடுறாங்க. இந்த வீடியோ ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்துனுச்சு. இது போல இந்த கும்பல் பல இடத்துல தன்னுடைய வேலையை காட்டியிருக்கு. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இந்த நபர் ஸ்கூட்டில வர மாதிரி தான் தோணும். ஆனா இவரு காரை உடைச்சு கார்ல இருந்து ஏதோ எடுத்துட்டு போறாரு. இதை அறிஞ்ச போலீஸ் இவரை புடிச்சு எப்படி கார் கண்ணாடியை உடைச்ச அப்படின்னு கேட்டதுக்கு அவரு அசால்ட்டா செஞ்சே காமிக்கிறாரு. இந்த வீடியோ ரொம்ப அதிர்ச்சியாவும் இருந்துச்சு. கார் கண்ணாடியை நோக்கி ஏதோ ஒரு பொருளை வீசுறாரு. உடனே கார் கண்ணாடி உடைஞ்சிருது. இதை பயன்படுத்தி ஈஸியா திருடிட்டு போயிடுறாரு. திருடர்கள் சட்ரஸ உடைச்சி எப்படிலாம் திருடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும். சட்ரஸ உடைச்சு ஒரு பெரிய பீரோவையே தூக்கிட்டு போறாங்க. வெளியூர் போறப்ப வீட்டை பூட்டிட்டு போவீங்க, நம்ம வீடு சேஃப்னு நினைப்பீங்க. ஆனா இந்த வீடியோ பார்த்தா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எந்த பூட்டா இருந்தாலும் ஈஸியா திறந்துட முடியும் அப்படின்னு இந்த திருடர்கள் செஞ்சு காட்டுறாங்க.
இரண்டு கம்பியை வச்சு ஒரு பூட்டை இவங்க ஈஸியா திறந்து காட்டுறாங்க. இது எல்லாமே செயின் ஸ்நாச்சிங் வீடியோஸ் தான். எப்படி அழகா திருடிட்டு போறாங்கன்னு பாருங்க. இந்த பெண்மணியை போட்டு இந்த ஆளு ஏன் இப்படி அடிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? பெப்பர் ஸ்ப்ரேய எப்படி பயன்படுத்தணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க இந்த அம்மா. சைட் லாக் போட்டு பைக்கை லாக் பண்ணிட்டு போறவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஒரு பாடம். எப்பேற்பட்ட சைட் லாக்கா இருந்தாலும் ஈஸியா அன்லாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு இந்த திருடர். அதையும் செஞ்சே காமிக்கிறாரு பாருங்க. தன்னுடைய ஒரு காலையும் ஒரு கையையும் பயன்படுத்தி சைட் லாக்கை அன்லாக் பண்ணிடுறாரு. ஒரு முட்டை பாக்ஸையே இப்படி திருட முடியுமான்னு இந்த வீடியோ பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சாம்சங் டிவியையே இப்படி திருட முடியுமான்னு இந்த வீடியோ பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீடியோவை பாருங்க, ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அழகா தன்னோட அடியில வச்சு ஒரு சாம்சங் டிவியவே கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பெண்மணிகள் எல்லாம் ஒரு கடைக்குள்ள கூட்டமா வராங்க. கூட்டமா வந்து கடைக்காரரை திசை திருப்பி ஒரு வேலையை பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னு பாருங்க. அதே போல இவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. கூட்டமா ஒரு இடத்துக்கு வராங்க. கடைக்காரரை திசை திருப்புறாங்க. திசை திருப்பிட்டு என்ன பண்றாங்கன்னு பாருங்க. ஒரு அம்மா மறைச்சுக்கிறாங்க பாருங்க.
இந்த பெண்மணியை பாருங்க, கல்லாவுல இருந்து எல்லா பணத்தையும் நோட்டை விட்டு எடுத்துடுறாங்க. எடுத்து தன்னோட மார்புக்குள்ள வச்சுட்டு போயிடுறாங்க. கடைக்காரர் அங்க ஏதோ பேசிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பாருங்க, ஒரு பெண்மணி கடைக்குள்ள நுழைஞ்சு என்ன பண்றாங்க அப்படின்னு பாருங்க. இந்த அம்மா மறைச்சுக்கிறாங்க. அந்த பெண்மணி ஏதோ எடுக்கிறாங்க. சைட் லாக் போட்ட பைக்கெல்லாம் ஈஸியாக திருட முடியும் அப்படின்னு காட்டுறாங்க. ஏன் ராயல் என்ஃபீல்ட் பைக்கை கூட ஈஸியாக திருடிட்டு போயிடுறாங்க. இந்த வீடியோ ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. எந்த பொருளுமே இல்லாமல் தன்னுடைய கைகளையும் கால்களையும் பயன்படுத்தி மட்டுமே பைக்கை அன்லாக் பண்ணி எடுத்துட்டு போறாங்க.